அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலிப்பதியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் சிறைப்பிடிக்கப்பட்ட பணைய கைதிகளின் விடுதலை கோரி இஸ்ரேல் முழுவதும் நேற்று வெடித்த மிகப்பெரிய போராட்டம். இதுவரை நடைபெற்ற போராட்டங்களிலேயே அதிக அளவிலான மக்கள் கலந்து கொண்ட போராட்டமாக நேற்றைய போராட்டம் பதிவாக இருக்கின்றது. இந்த போராட்டத்தின் பின்னர் நெதன்யாகுவினுடைய அரசினுடைய முடிவில் ஏதாவது மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கின்றதா? அடுத்து துருக்கியில் அமெரிக்க இராணுவத்தினர் மீது சரமாரியான தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. இஸ்ரேலுக்கு எதிராக முதல் கட்ட நடவடிக்கையை பிரிட்டன் எடுத்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் காசாவிலும் பிராந்தியத்திலும் என்ன விடயங்கள் எல்லாம் நடைபெற்றிருக்கின்றது என்பது குறித்த பிந்தைய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் பணைய கைதிகளாக பிடிக்கப்பட்ட ஆறு இஸ்ரேலின் உடைய பணைய கைதிகள் காசாவின் சுரங்கப்பாதைக்கு அருகே கொல்லப்பட்ட பின்னர் அவர்கள் இஸ்ரேலினுடைய வான்வழி தாக்குதலில் குண்டுவீச்சில் கொல்லப்பட்டதாக கமாசும் கமாஸ் அவர்களை சுட்டுக் கொலை செய்திருக்கின்றார்கள் என்று இஸ்ரேலும் கூறி வரும் சூழ்நிலையில் இவர்கள் எவ்வாறு உயிரிழந்தார்கள் என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக நீடித்து வருகின்றது. இந்த சூழ்நிலையில் ஏனைய இஸ்ரேலிய பணைய கைதிகளையும் சடலங்களாக கொண்டு வர வேண்டாம், அவர்களை உயிருடன் மீட்டு கொண்டு வர வேண்டும் என தெரிவித்து நேற்றைய தினம் ஒரு மிகப்பெரிய அளவிலான போராட்டம் இஸ்ரேல் முழுவதும் நடைபெற்று முடிந்திருக்கின்றது. குறிப்பாக நான்கு லட்சம் மக்கள் கலந்து கொண்ட போராட்டமாக இது பதிவாக இருக்கின்றது. டெல் அவிவ், மேற்கு ஜெருசலேம் போன்ற பல நகரங்கள் இந்த போராட்டத்தின் காரணமாக முற்றாக முடக்கப்பட்டிருக்கின்றன. இஸ்ரேலினுடைய தொழிற்சங்கமும், மிகப்பெரிய தொழிற்சங்கமும் இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து பூரண வேலை நிறுத்தம் அறிவித்த காரணத்தினால் இஸ்ரேலினுடைய வணிக நிலையங்கள், சந்தைகள், தொழில்துறை, விமான நிலையங்கள், ரயில், பாடசாலை, கல்லூரிகள் அனைத்தும் முற்றாக முடங்கி இருக்கின்றன. மாலையில் தொழிலாளர் நீதிமன்றம் விடுத்த உத்தரவைக்கமைய தொழிற்சங்க வேலை பகிஷ்கரிப்பு நிறுத்தப்பட்டு மீண்டும் தொழிலாளர்கள் இன்றைய தினம் தொழிலுக்கு திரும்பிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் இவ்வளவு பெரிய போராட்டம் நடைபெற்ற பின்னர் நெதன்யாகுவினுடைய போக்கில் மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றதா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை என்பதுதான் தற்போது வரை இந்த காணொலியை பதிவேற்றும் இந்த நேரம் வரை வந்திருக்கக்கூடிய பதிலாக இருக்கின்றது. அவர் வெறுமனே உயிரிழந்த இஸ்ரேலிய கைதிகளின் உடைய மரணத்திற்கு தன்னுடைய கவலையை வெளியிட்டு விட்டு இவ்வளவு மக்கள் கிளர்ந்தெழுந்திருக்கின்றார்கள், போராடி இருக்கின்றார்கள், நெதன்யாகு அரசு பதவி விலக வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருக்கின்றார்களே என்று ஊடகங்கள் மிகப்பெரிய அளவில் நெதன்யாகுவினுடைய ஆட்சி முடிவுக்கு வருகின்றது அல்லது நெதன்யாகு இதில் மனமாற்றம் அடைந்து உடனடியாக கமாசுடன் போர் நிறுத்தம் செய்து கொள்வார் என்று எதிர்பார்த்தால் நெதன்யாகு, அந்த அரக்க குணம் கொண்ட நெதன்யாகு மீண்டும் அதே பாணியில் தன்னுடைய கவலையை தெரிவித்துவிட்டு அந்த மக்களின் போராட்டம் குறித்து இந்த கருத்துக்களையும் தெரிவிக்கவில்லை. அது மட்டுமல்ல, இந்த போராட்டத்தின் ஊடாக ஹமாஸையும் ஜாக்கியா ஷின்வார் ஹமாஸினுடைய தலைவரையும் நீங்கள் பலப்படுத்துகிறீர்கள் என்று ஒரு சம்பந்தமில்லாத இட்டுக்கட்டிய காரணத்தை கூறி போராட்டக்காரர்களையும் திசை திருப்பி இருக்கின்றார் என்பதுதான் இங்கே மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அவர்கள் தங்களுடைய உறவினர்களை பணைய கைதிகளாக இருப்பவர்களை மீட்பதற்காக போராடும் போது நீங்கள் செய்யும் போராட்டம் கமாஸை பலப்படுத்தும், கமாஸ் தலைவர் ஜாக்கியா ஷின்வாருக்கு ஆதரவாக இருக்கும் என்றெல்லாம் ஒரு வெறித்தனத்தை, இனவெறியை ஊட்டி அல்லது தன்னுடைய அரசியலுக்காக மக்களினுடைய போராட்டத்தை களங்கப்படுத்தி இருக்கின்றது இந்த இஸ்ரேலினுடைய அரசு. தன்னுடைய சொந்த நாட்டு மக்களினுடைய முதுகிலேயே நெதன்யாகுவும் வலதுசாரி அமைச்சர்களும் குத்தி இருக்கின்றார்கள் என்பதுதான் வெளிப்படை. அடுத்து ஜெனின் மற்றும் துல்கரேம் பகுதி மேற்கு கரையில் மிக கடுமையான மோதல்கள் ஆங்காங்கே பதிவாக இருக்கின்றன. மோதல்கள் நடைபெறும் பகுதிகள் ஒருபுறம் இருக்க, மோதல் இடம்பெறாத பகுதிகளிலெல்லாம் இஸ்ரேலிய இராணுவத்தினர் செல்லக்கூடிய பகுதிகளிலெல்லாம் ஒரு புல்டோசர் அவர்களின் பின்னே சென்று கொண்டிருக்கின்றது. அவர்கள் ஒரு பகுதிக்கு சென்று திரும்பி வரும் பொழுது அந்த புல்டோசர்களூடாக அவர்களுடைய இராணுவ வாகனங்கள், கவச வாகனங்கள், ட்ரக்குகள் சென்று முடிந்த பின்னர் பின்னால் வரக்கூடிய புல்டோசர் மேற்கு கரையினுடைய நிலங்களை முற்றாக கிளறி எறிந்தவாறு ஒரு கொடூரமான முறையில் மக்கள் பயன்படுத்த முடியாதவாறு அந்த நிலங்களை சேதப்படுத்தி கொண்டு வரக்கூடிய காட்சிகள் வெளியாக இருக்கின்றன. எங்களுடைய வாட்ஸ்அப் சேனலிலும் நீங்கள் அந்த காணொலிகளை பார்க்கலாம். இதனுடைய இணைப்பு வாட்ஸ்அப் சேனல் இணைப்பு இந்த லிங்கில் இணைக்கப்பட்டிருக்கின்றது. மேற்கு கரையை ஒரு காசாவை போல மக்கள் பயன்படுத்த முடியாத இடமாக மாற்றக்கூடிய ஒரு அட்டூழியமாகத்தான் இதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏனெனில் இராணுவத்தினர் ஒரு இடத்தில் சண்டையிடுகின்றார்கள். அந்த தெருவை விட்டு அவர்களுடைய ட்ரக்குகள், வாகனங்கள் அனைத்தும் வெளியேறிய பின்னர் பின்னால் எப்போதும் ஒரு புல்டோசர் வருகின்றது. அது கண்ணில் தென்படக்கூடிய அனைத்து தெருக்களையும் உடைத்து துண்டு துண்டாக்கி கிளறி வரக்கூடிய காட்சிகள் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய இன அழிப்பை மேற்கு கரையிலும் இஸ்ரேலிய படைகள் ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்பதை திட்ட தெளிவாக காட்டுகின்றது. இந்த நிலையில் பாலஸ்தீன ஊடகங்களினுடைய தகவலின்படி இஸ்ரேலிய படைகள் துல்கரேமை தாக்கி துல்கரேம் அகதி முகாம் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் ஊரடங்கு உத்தரவை நேற்றைய தினம் விதித்திருந்தார்கள் எனவும், துல்கரேம் பகுதிக்கில் இருந்து யாரும் வெளியேயும் செல்ல முடியாது, வெளியிலிருந்து யாரும் துல்கரேம் பகுதிக்கு உள்ளே வரவும் முடியாது என்றவாறு ஒரு இறுக்கமான ஊரடங்கு உத்தரவை அவர்கள் பிறப்பித்த காரணத்தினால் அந்த பகுதி ஏறக்குறைய முடங்கிய நிலையில் ஒரு போர்க்களம், ஒரு போர்ச்சூழலில் எவ்வாறு காணப்படுமோ அதே போல காணப்பட்டதாக தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் சவுதி அரேபியா தற்பொழுது பஹ்ரைன், எகிப்து, ஜோர்டான், துருக்கி, காம்பியா போன்ற பல நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்களை சந்தித்து ஒரு அவசரமான கூட்டம், சவுதியினுடைய இளவரசர் பாலஸ்தீன உரிமைகளை மீட்டெடுப்பதற்காக நாங்கள் அனைவரையும் ஒன்றிணைக்கின்றோம் என்று அவர் இந்த கூட்டத்தை கூட்டியிருக்கின்றார். இஸ்ரேலின் அத்துமீறல்களை நிறுத்துதல், பாலஸ்தீன உரிமைகளை மீட்டெடுப்பது மற்றும் சுதந்திர பாலஸ்தீன அரசை நிறுவுவதற்கு ஆதரவளிப்பது போன்ற விடயங்களை மைய கருத்தாக வைத்து இந்த கூட்டம் நடைபெற்றதாக சவுதி அரேபியானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது. பஹ்ரைன், எகிப்து, ஜோர்டான், துருக்கி, காம்பியா போன்ற நாடுகளின் வெளிவிவகாரத்துறை அமைச்சர்களும் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். சவுதி அரேபியா, ஜோர்டான் குறித்து நாங்கள் செய்திகளை குறிப்பிடும் போது பல நண்பர்கள் கருத்து பகிர்வில் குறிப்பிட்டார்கள். ஏ நண்பரே, நீங்கள் சவுதி அரேபியா, ஜோர்டான், எகிப்தை ஒருபோதும் நம்பிவிடாதீர்கள், அவர்கள் செய்வது ஒன்று சொல்வது ஒன்றாக இருக்கின்றது என்று. இந்த சந்தேகம் நிச்சயமாக எங்களுடைய அன்பான நண்பர்கள் குறிப்பிட்டதை போல எங்களுக்கும் ஆரம்பத்திலிருந்தே இருந்து வருகின்றது. ஏனெனில் ஒருபுறம் இஸ்ரேல் அமெரிக்காவுடன் உறவை வைத்துக் கொண்டு மறுபுறத்தில் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாளர்கள் போல பாலஸ்தீன மக்களை தாங்கள் காப்பதற்காக போராடுவதைப் போல இவர்கள் காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் பல தடவைகள் தெரிவித்திருக்கின்றோம். ஆனால் தற்போது ஈரானின் உடைய முயற்சியின் காரணமாக ஈரானுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் தொடர்ச்சியாக சவுதி அரேபியா, எகிப்து, ஜோர்டான், துருக்கி போன்ற நாடுகளுடன் மிகப்பெரிய அளவிலான பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஈரான் இராணுவ ரீதியிலான தாக்குதல்கள் தாமதித்தாலும் கூட ராயதந்திர ரீதியில் மிகப்பெரிய அளவில் காய்களை நகர்த்தி வருகின்றார்கள் என்பதில் திட்ட தெளிவாக அங்கு நடைபெறும் நிகழ்வுகளை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. Iran Saudi Arabia, Iran Jordan பேச்சுவார்த்தையின் பின்னர் சவுதி அரேபியா, ஜோர்டான் போன்ற நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு தீவிரமான போக்கை எடுக்க முயற்சிக்கின்றார்களா, எடுக்கவில்லை, இன்னமும் எடுக்க முயற்சிக்கின்றார்களா என்று சிறிய ஒரு சந்தேகம். அவ்வாறு எடுத்தால் நிச்சயமாக இவர்களின் உடைய நாட்டில் இருக்கக்கூடிய மக்களின் ஆதரவு இந்த அரசுகளுக்கு கிடைக்கும் என்பதில் ஏ நிச்சயமான ஒரு தன்மை இருக்கின்றது. ஏனெனில் அரசுகள் இஸ்ரேலுடன் அமெரிக்காவுடன் உறவை வைத்துக் கொண்டிருந்தாலும் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் முற்று முழுதாக இஸ்ரேலுக்கு அமெரிக்காவுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டில் இருக்கின்றார்கள். இந்த நிலையில் ஐரோப்பா முழுவதும் இஸ்ரேலுக்கு ஆதரவாக சென்று விட்டார்கள். அமெரிக்கா மேற்குலகமும் இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கின்றார்கள். எனவே இந்த நிலையில் சவுதி அரேபியா, ஜோர்டான் போன்ற நாடுகள் ஈரான் போன்ற நாடுகளுடன் கருத்து வேற்றுமை இருந்தாலும் கூட இந்த இக்கட்டான நேரத்தில் அனைத்து அரபுலக நாடுகளும் இஸ்லாமிய நாடுகளும் ஒன்றிணைய வேண்டிய ஒரு காலத்தின் கட்டாயத்தில் தற்போது அனைவரும் நிற்கின்றோம். ஏனெனில் இன்று காசாவை நேற்று அழித்தார்கள், இன்று மேற்கு கரையை அழிக்க தொடங்கி இருக்கின்றார்கள். அது காசா, மேற்கு கரை, பாலஸ்தீனம், பின்னர் எகிப்து, ஜோர்டான் என்று இந்த அரபுலகத்தையே இஸ்ரேல் ஒட்டுமொத்தமாக அழிப்பதற்கு அல்லது ஆட்டி படைப்பதற்கு முற்படும் என்பதை இவர்கள் நிச்சயமாக உணர்ந்து கொள்ள வேண்டும். யூதர்களினுடைய நிலப்பரப்பை அல்லது யூதர்களுடைய நாட்டை விரிவாக்கி அவர்கள் ஏனைய இஸ்லாமிய உலகத்தை அடிமைப்படுத்துவதுதான் அவர்களுடைய பிரதான நோக்கமாக இருப்பதால் இந்த தடவை தங்களுக்குள் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளை மறந்து அனைவரும் ஒரு சித்தாந்த ரீதியில் ஒன்றிணைய வேண்டியது மிக முக்கியமான தேவையாக இருக்கின்றது. இதை உணர்ந்து இவர்கள் செயற்படுவார்களா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி. பார்க்கலாம். கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஈரானுடனும் தற்போது சவுதி அரேபியா, ஜோர்டான், எகிப்து போன்ற நாடுகளின் பேச்சுவார்த்தைகளின் அளவு அதிகரித்திருப்பதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றது. அதே போல ஈரான், ரஷ்யா, சீனா போன்ற நாடுகள் முன்னிலை வைக்கக்கூடிய பிரிக்ஸ் அமைப்பிலும் தற்போது சவுதி அரேபியா விண்ணப்பித்திருக்கின்றார்கள், இணைந்து கொண்டிருக்கின்றார்கள். இதுவும் அமெரிக்காவுக்கு எதிரான கூட்டணியில் இவர்கள் நீண்ட தூரம் பயணிப்பதற்கான நடவடிக்கைகளை ஆரம்பித்திருக்கின்றார்களா என்ற கேள்வி எழுப்பியிருக்கின்றது.
இந்த பிரிக்ஸ் அமைப்பை பற்றி நாங்கள் குறிப்பிடும் பொழுது துருக்கியும் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை அமெரிக்காவுக்கு நேட்டோவுக்கும் கொடுத்திருக்கின்றார்கள். துருக்கி அரபுலகத்திலே ஒரு நேட்டோவில் அங்கம் வகிக்கக்கூடிய ஒரு முக்கியமான நாடு. துருக்கி ரஷ்யா போன்ற நாடுகளுடன் நட்புறவை வைத்திருந்தாலும் கூட நேட்டோ நாடு என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் நேட்டோ எப்போதுமே ரஷ்யாவுக்கு எதிராக, சீனாவுக்கு எதிராக, பிரிக்ஸுக்கு எதிராக இருக்கின்ற சூழ்நிலையில் துருக்கி தானாகவே சென்று பிரிக்ஸ் அமைப்பில் சேர்வதற்கு அதிகாரபூர்வமாக விண்ணப்பித்திருக்கின்றார்கள். நிச்சயமாக துருக்கியை அவர்கள் இணைத்துக் கொள்வார்கள். ஏனெனில் சீனா, ரஷ்யா, ஈரான் போன்ற நாடுகள் துருக்கியினுடைய வரவை அல்லது விண்ணப்பிப்பை உடனடியாக வரவேற்றிருக்கின்றார்கள். இந்த நிலையில் நேட்டோ அமைப்பில் இருந்து கொண்டு நேட்டோவுக்கு எதிரான கூட்டணி, நேட்டோ அமெரிக்கா தலைமையிலான கூட்டணியில் இருந்து கொண்டு ரஷ்யா தலைமையிலான பிரிக்ஸ் கூட்டமைப்பில் துருக்கி இணைந்திருப்பது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி இவர்களுக்கு அளித்திருக்கின்றது. அண்மைய சில காலமாகவே துருக்கியினுடைய நிலைப்பாட்டில் பேச்சுக்களில் மாற்றத்தை காண்கின்றோம். பாலஸ்தீன படுகொலையில் அமெரிக்காவும் மிகப்பெரிய அளவில் குற்றவாளிகளாக இருக்கின்றார்கள். இந்த இனப்படுகொலைக்கு அமெரிக்காவும் பங்காளிகளாக இருக்கின்றார்கள். ஸ்டேலினுடைய அத்துமீறல்கள் உண்மையான போர்க்குற்றம். தென்னாப்பிரிக்காவின் வழக்கில் கூட துருக்கி இணைந்து கொண்டார்கள். இந்த சம்பவங்கள் துருக்கி வெறுமனே வாய்ப்பேச்சை பேசிக் கொண்டிருந்தவர்கள் தற்போது சில நடவடிக்கைகளிலும் இறங்கி இருக்கின்றார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. பிரிக்ஸ் அமைப்பில் சேர்ந்திருக்கின்றார்கள், இஸ்ரேலுக்குடனான வர்த்தகத்தை கணிசமான அளவில் நிறுத்தி இருக்கின்றார்கள் போன்ற விடயங்களை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நிலையில் சவுதி அரேபியா, துருக்கி போன்ற நாடுகள் பிரிக்ஸில் இணைவது நிச்சயமாக அமெரிக்காவுக்கும் நேட்டோவுக்கும் ஒரு அதிர்ச்சிகரமான விடயமாக இருக்கின்றது. இந்த நிலையில் துருக்கியில் இன்னும் ஒரு சம்பவமும் இன்றைய நாளிலே நடைபெற்றிருக்கின்றது. துருக்கியில் இஸ்மீரில் அமெரிக்க போர்க்கப்பலான யுஎஸ்எஸ் வாஸ்ப் கப்பல் அங்கு தரையிறங்கிய போது அந்த கப்பலிலிருந்து தரையிறங்கி துருக்கி பிரதேசத்துக்குள் சென்றவர்கள், அங்கு நேட்டோ நாடாக இருப்பதால் நேட்டோ படை முகாம் இருக்கின்றது, அதில் அமெரிக்க படையினர் தங்கி இருக்கின்றார்கள். அங்கு அமெரிக்காவினுடைய மரைன் கமாண்டோக்கள் கடற்படையினர் இறங்கி தெருவில் சென்ற போது அங்கு திரண்ட ஒரு இளைஞர் கும்பல் அமெரிக்காவே வெளியேறு, முஸ்லிம்களை படுகொலை செய்வர்களை வெளியேறு என கோஷமிட்டபடி இரண்டு இராணுவத்தினரை மரன் கமாண்டோக்களை பிடித்து சரமாரியாக தாக்கி இருக்கின்றார்கள். அதில் ஒரு சிலர் அவர்களினுடைய தலையை சாக்கால் மூடியவாறு கடுமையாக தாக்கக்கூடிய காட்சிகளும் வெளியாக இருக்கின்றன. அவ்வாறு ஒரு பதினைந்துக்கு மேற்பட்ட இளைஞர்கள் மிக கடுமையான தாக்குதலை அமெரிக்க படைகளின் மீது நடத்தி இருக்கின்றார்கள். அதில் அமெரிக்க இராணுவத்தினர் பெரிய அளவில் காயப்படைந்திருக்கின்றார்கள் என்று சொல்லப்படுகின்றது. தாக்குதலை நடத்திய பதினைந்து பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் துர்க்கிய தேசியவாத இளைஞர் சங்கத்தின் உறுப்பினர்கள் என அமெரிக்க தூதரகம் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருப்பதுடன் துருக்கியில் இருக்கக்கூடிய அமெரிக்கர்கள் பாதுகாப்புடன் இருக்க வேண்டும் எனவும் இந்த சந்தர்ப்பத்தில் விரைந்து செயற்பட்ட துருக்கிய அதிகாரிகளுக்கு நன்றி என்று ஒரு செய்தியையும் அவர்கள் இன்றைய நாளில் வெளியிட்டிருக்கின்றார்கள்.
நிச்சயமாக துருக்கியில் அமெரிக்க கடற்படையினர் பகிரங்கமாக மக்கள் ஒன்று கூடக்கூடிய ஒரு பொது வீதியில் தெருவில் வைத்து தாக்கப்பட்டமை மக்களினுடைய உணர்வுகள் எவ்வளவு தூரம் அமெரிக்காவுக்கு எதிராக மாறி இருக்கின்றது என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏனெனில் இஸ்ரேலினுடைய இனப்படுகொலையில் இதுவரை முக்கிய பங்காளியாக இருப்பவர்கள், இதுவரை ஆயுதங்களையும் இராணுவ தளவாடங்களையும் இராணுவ உதவிகளையும் உளவு தகவல்களையும் பணத்தையும் கொடுத்து கொண்டிருப்பவர்கள் அமெரிக்கர்கள் என்பதை அனைவரும் தற்போது அறிந்திருக்கின்றார்கள். வெறுமனே காசாவில் போர் நிறுத்தம் குறித்து அவ்வப்போது பேச்சுக்களை பேசினாலும் கூட உண்மையில் இஸ்ரேல் இந்த போரை நடத்துவதற்கு பின்னணியில் இருப்பது அமெரிக்காவின் உடைய ஆயுதங்கள் என்பதை அனைவரும் அறிந்திருக்கும் சூழ்நிலையில்தான் துருக்கியில் அமெரிக்கர்கள் மீது ஒரு மிகப்பெரிய தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளமை பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த சம நேரத்தில் துருக்கி நேட்டோவை விட்டு தற்போது பிரிக்ஸிலும் இணைந்திருக்கின்றார்கள். இந்த சம்பவங்கள் துருக்கியில் நடைபெற்றுக் கொண்டிருக்க பிரிட்டனும் ஒரு அதிரடியான முடிவை இன்றைய தினம் அறிவித்திருக்கின்றார்கள். சர்வதேச மனிதாபிமான சட்டத்தின் கடுமையான மீறல் காரணமாக இஸ்ரேலுக்கு ஏற்றுமதி செய்யும் ஆயுதங்களின் உடைய லைசன்ஸை நாங்கள் ஐம்பதுக்கு மேற்பட்ட உரிமங்களை ரத்து செய்கின்றோம். ஏறக்குறைய இருநூற்றி எண்பது முன்னூறு விதமான ஆயுதங்கள் அங்கு அவர்கள் எக்ஸ்போர்ட் செய்து கொண்டிருக்கும் சூழ்நிலையில் ஏற்றுமதியில் ஐம்பது வீதம் யுத்த விமானங்கள், ஹெலிகாப்டர்கள், இராணுவ டேங்கிகள் போன்ற மிக முக்கியமான இராணுவ ஆயுத உபகரணங்களையும் ஆயுதங்களையும் ஏற்றுமதி செய்வதையும் நாங்கள் உடனடியாக நிறுத்தி வைக்கின்றோம் என்ற அறிவிப்பை இங்கிலாந்தினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் டேவிட் லாமி கவுஸ் அவர்கள் வெளியிட்டிருக்க ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கின்றார். ஏனெனில் இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை வழங்கக்கூடிய பிரதான நாடுகளில் அமெரிக்கா, பிரான்ஸ், கனடா, பிரிட்டன் முன்னணி வகிக்கின்றன. இந்த நிலையில் பிரிட்டனுடைய இந்த அறிவிப்பு நிச்சயமாக இஸ்ரேலுக்கு ஒரு ஏமாற்றத்தை அளித்திருக்கும். ஏனெனில் இஸ்ரேல் ஆயுதங்கள் தடை, அதனால் ஆயுதங்கள் கொள்வனவில் ஒரு சிக்கல். இரண்டாவது விடயம், நேட்டோவில் இருக்கக்கூடிய நாடு, ஐரோப்பாவில் ஒரு மிக முக்கியமான நாடான பிரிட்டன், அங்கு இவர்கள் மனிதாபிமான சட்டத்தை மீறி தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்பதை அவர்களும் ஒத்துக்கொண்டிருக்கின்றார்கள். அதாவது அவர்களும் அதை ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள் என்பது இஸ்ரேலுக்கு ஒரு ராயதந்திர ரீதியிலும் பலம் மிக்க அடி என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்றைய நாளில் பிரிட்டனும் பெருமளவான ஆயுத ஏற்றுமதியை நிறுத்தி இருக்கின்றார்கள் என்ற செய்தி முக்கியமாக வெளியாக இருக்கின்றது. அடுத்து இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய வடக்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய முக்கியமான சோதனை சாவடிகளை குறிவைத்து ஹிஸ்புல்லா மிகப்பெரிய ட்ரோன் தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள். இதில் மெட்டுலா மற்றும் அல்லாலம், கிரியாத் சோம்னா போன்ற பகுதிகளில் இருக்கக்கூடிய இராணுவ முன்னரங்க நிலைகள், அதாவது சென்ட்ரி பாயிண்ட் இராணுவ காவலரன்கள் முற்றாக அங்கு தரைமட்டமாக்கப்பட்டிருக்கின்றது என தெரிவித்திருக்கின்றார்கள். புர்கான், கதிஜுக்சா, ஏடிஎம்எஸ் ஏவுகணைகளை கொண்டு முப்பத்தி எட்டுக்கு மேற்பட்ட ஏவுகணை தாக்குதல்கள் இன்றைய நாளில் மட்டும் ஹிஸ்புல்லாவால் நடத்தப்பட்டிருக்கின்றது என்ற செய்தியும் முக்கியமாக வெளியாக இருக்கின்றது.
அடுத்து ஏமனிலிருந்து கவுதி படை மீண்டும் இரண்டு தாக்குதல்களை நடத்தியிருக்கின்றார்கள். இஸ்ரேல் அமெரிக்காவுடன் தொடர்புபட்ட பனாமா கொடியுடைய ஒரு ப்ளூ லகூன் என்ற கப்பலும் சவுதி கொடியுடன் கூடிய அம்ஜத் பாலிஸ்டிக் ஏவுகணைகள் ட்ரோன்களை கொண்டு கப்பலும் தாக்கப்பட்டிருக்கின்றன. சவுதி அரேபியாவின் கப்பல் தாக்கப்பட்டமைக்கான காரணம் அந்த கப்பல் இஸ்ரேலுக்கு ஏதோ பொருட்களை கொண்டு இறக்குமதி செய்வதற்காக சென்றமையினால் தாக்கப்பட்டுள்ளது என்ற அறிவிப்பும் வெளியாக இருக்கின்றது. ஒரே நாளில் இரண்டு கப்பல்களை கவுதிகள் தாக்கி அதிர்ச்சியை கொடுத்திருக்கும் இந்த சூழ்நிலையில் கவுதிகளினுடைய இதுவரை தாக்குதல் காரணமாக அக்டோபர் ஏழாம் தேதி கமாஸ் தாக்குதல் நடத்திய பின்னர் இஸ்ரேல் காசாவில் மிக பெரும் இராணுவ நடவடிக்கை ஏற்படுத்தியிருந்தார்கள். ஏறக்குறைய பத்து மாதங்களாக கவுதிகளும் பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவு தெரிவித்து செங்கடலில் தங்கள் தாக்குதலை நடத்த தொடங்கியிருந்தார்கள். இந்த பத்து மாத கால பகுதிக்கு ஏறக்குறைய முன்னூறு நாட்களுக்குள் கவுதி படையினருடைய தாக்குதல் காரணமாக இஸ்ரேலுக்கு செல்லக்கூடிய கப்பல்கள் குறைந்து விட்டன, வர்த்தக போக்குவரத்து குறைந்து விட்டது, கடல்சார் வர்த்தகம் ஏறக்குறைய முடங்கிவிட்டது. ஒரு சில கப்பல்கள் சென்றாலும் ஏறக்குறைய நூறு சதவீதம் கவுதிகளினால் முடக்கப்பட்டிருக்கின்றது. இதன் காரணமாக உலகளாவிய கப்பல் போக்குவரத்து கட்டுப்பாட்டு மையம், அதாவது கடல்சார் வர்த்தக நடவடிக்கைகளை கண்காணிக்கக்கூடிய உலக வர்த்தக மன்றம் என்று தெரிவித்திருக்கின்றார்கள். எண்பத்தி நான்கு லட்சம் கோடி வர்த்தகத்தை இஸ்ரேல் இழந்திருக்கின்றார்கள் கவுதிகளினுடைய தாக்குதல் காரணமாக. இன்னமும் இந்த தாக்குதல் நீடித்தால் ஒட்டுமொத்தமாக இஸ்ரேலினுடைய கப்பல் போக்குவரத்து, வர்த்தக கப்பல் போக்குவரத்தை நிறுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஏற்கனவே இஸ்ரேலில் இருக்கக்கூடிய பல துறைமுகங்களில் அங்கிருக்கும் ஊழியர்களுக்கு சம்பளம் ஊதியம் கொடுக்க முடியாத அளவுக்கு முடங்கி போயிருக்கின்றன. கவுதிகள் தாக்குதலால் வர்த்தக போக்குவரத்து இல்லை, ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகம் நடைபெறவில்லை, அதனால் பணப்பரிமாற்றம் இல்லை. இதன் காரணமாக பல ஊழியர்கள் நிறுத்தப்பட்டிருக்கின்றார்கள். கவுதிகளினுடைய இந்த தாக்குதலை சாதாரணமாக நாங்கள் எடுத்துக்கொள்ள முடியாது. எண்பத்தி நான்கு லட்சம் கோடி வர்த்தகம் இழப்பு என்பது இந்த மொத்த பொருளாதாரத்திலும் இஸ்ரேலினுடைய மொத்த தேசிய உற்பத்தியிலும் மிகப்பெரிய அடியை ஏற்படுத்தி இருக்கின்றது. இது தொடர்ந்தால் இஸ்ரேலுக்கு ஒரு பொருளாதார ரீதியிலான சிக்கலையும் இஸ்ரேல் சந்திக்க வேண்டி வரும் என்பதை இன்று உலகளாவிய வர்த்தக மன்றம் மிக முக்கியமாக ஆதாரங்களுடன் வெளியிட்டிருக்கின்றார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்க விடயமாக அமைந்திருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான பிரதான செய்தி பதிவுகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலி பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.